உடல் பொருள் உயிரே இனி உனை சேரவா, விடியும் வரையில் உனை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே விருதுநகர் மாவட்டம் முழுக்க பங்குனி பொங்கல் ஒன்று ஃபேமஸாக இருக்கும். அதில் எங்கள் ராஜபாளையம் ஊரில் சூப்பராக இருக்கும் பொங்கல். அங்கே ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் ஆரம்பிக்குது. வருஷம் வருஷம் இந்த குலுக்கல் நடக்கும். அதில் 10ஆந்தேதி குலுக்கல் நடக்குது. அதில் இந்த டோக்கன் விலை 100 ரூவா பார்த்துக்கோங்க. இதில் 10ஆந்தேதி காலையில் நடக்கும் குலுக்கல். இதில் நமக்கு இதை நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. இதை அவங்க கோயிலே வச்சுப்பாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா ராஜபாளையத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டு மாரியம்மன் கோயில், பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட காமராஜர் சிலை இருக்கும், அங்கே இருக்குது. அது பின்னாடி பக்கம் இருக்குது. இதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 பவுனு செயின், அடுத்து குங்குமச்சிமிழ், அப்படி இப்போ நிறையா இருப்பாங்க. நீங்கள் விருதுநகருக்குள்ளே இருந்தீங்கன்னா இப்போ இந்த கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வச்சுருப்பாங்க. இது மற்றவங்கள மாதிரி ஏமாற்றலாம் மாட்டாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. எங்களுக்கு போன வாட்டி ஒரு ஹெல்மெட் ஒன்று விழுந்துச்சு. நாங்கள் 5 டோக்கன் போட்டோம். வட்ட வட்டம் நாங்கள் 5 6 போட்டுருவோம். எங்களுக்கு ஒரு ஹெல்மெட்டு விழுந்துச்சு. இந்த வாட்டி நாங்கள் ஒரு 2 எடுக்கலாம்னு நினச்சிருக்கோம். அப்படி நீங்கள் எடுக்க நினச்சிங்கன்னா அங்கே கோயிலுக்கு போய் எடுத்துக்கோங்க. டோக்கன் விலை 100 ரூவா தான். உங்களுக்கு பிடிச்ச பேரில் எடுங்க. நமக்கு லக்கு இருந்தால் கண்டிப்பாக விழும். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் விருதுநகருக்குள்ளே இருந்தீங்கன்னா.
ஷேர் பண்ணுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஷேர் பண்ணுங்க.